நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்த வீடியோக்கள், பிரபலனுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்குது. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, இந்த வருகின்ற இந்த குரு பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்களை பெற்றுத்தரும் மே மாதம் இந்த வருடம் நிகழ இருக்குதுங்க. அதாவது மிகச்சிறந்த ஒரு ஆறுதலை தன்னை வந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஆறுதலை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக படாத பாடு இந்த அஷ்டமசனுடைய தாக்கத்தால் அது புனர்பூசம் முடிஞ்சு பூசத்துக்கு ஒன்றுமே சொல்ல முடியாத நிலையில் இருந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஆறுதலை தரக்கூடிய பயிற்சியாக ராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லுடைய லாபஸ்தானத்திலே குரு பகவான் வரப்போறாருங்க. இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். ராசிக்கு 11 லாபத்தில் 2 7 9 11 2 7 5 9 11 இது போன்ற இடங்களில் குரு பகவான் வரக்கூடிய காலங்கள் அற்புதமான காலகட்டம். அப்போ அஷ்டமசனுடைய தாக்கமானது இங்கே குறைய இருக்கிறது. 11ஆம் இடத்திலே குரு பகவான் வரும்போது அவருடைய பார்க்கக்கூடிய இடங்கள் அனைத்துமே புனிதம் பெறும். அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது 11 ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் சமான விஷயங்கள் கைகூடும். ராசிக்கு 3ஆம் இடம் எடுக்கின்ற தைரிய வீரிய பராக்கிரமஸ்தானத்தை அவர் பார்க்க இருக்கின்றார். எடுக்கின்ற முயற்சிகள் அங்கே வெற்றியடைய இருக்கின்றது. ராசிக்கு 11ஆம் இடத்திலே அவர் அமர்ந்திருக்கின்றார். ராசிக்கு 5ஆம் இடத்தை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்றார், புத்திரஸ்தானத்தை பார்க்கின்றார். அப்ப இது போன்ற இடங்கள் அனைத்துமே பலம் பெறக்கூடிய பூர்வீகத்தை பார்க்கின்றார். இதுவரைக்கும் பூர்வீகத்தில் இருக்கும் வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகக்கூடிய அமைப்பு, குழந்தை வழியிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, தான் எடுக்கின்ற முயற்சியிலே வெற்றி. ராசிக்கு 7ஆம் இடத்தை களத்திர ரீதியாக, மனைவி ரீதியாக, மனைவிக்கு கணவனோ கணவன் ரீதியாக இருந்து வந்த அந்த கருத்து வேற்றுமைகள் தற்போது விலகக்கூடிய ஒரு நல்ல காலமாக, அற்புதமான காலகட்டமாக கடகராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் வீற்றிருக்கக்கூடிய காலம் ஒரு நல்ல காலம். உங்களுக்கு அஷ்டமசனுடைய தாக்கம் கொஞ்சம் கடுமையாகவே இருந்தது. அதிலிருந்து சற்று இப்போ ஒரு ஆறுதல் அடிக்கக்கூடிய ஒரு கொஞ்சம் தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒரு நல்ல முன்னேற்றங்களை நோக்கி பயணம் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டமானது இருக்கு. இதே காலகட்டத்தில் ஆயுள் நட்சத்திரத்துக்கும் அஷ்டமசனுடைய தாக்கம் இருக்கும்போது இந்த அஷ்டமனுடைய தாக்கம் வந்து சற்று கடுமை வந்து குறையுங்க. ஏன்னா 11ல் குரு வரும்போது இது போன்ற இடங்கள் வலுப்பெறும். இது போன்ற இடங்களில் வலுப்பெறும்போது உங்களுடைய ராசிக்கு வந்து ஒரு அற்புதமான நல்ல பலன்கள் நிகழும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஓரளவுக்கு நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக கடக ராசிக்காரர்களுக்கு இப்போதான் தேவலாம். பரவாயில்ல, முன்னைக்கு இப்போ தேவலாம். கடந்த ஒரு வருடங்களாக வேணா ராசிக்கு 10ல் குருங்க, நன்மைகள் இருக்காது. அஷ்டமசனுடைய தாக்கம் எல்லாமே ஒன்று கூடிடுச்சு.
எல்லாமே ஒன்று கூடக்கூடிய ஒரு அமைப்பில் ஒன்றுமே பண்ண முடியாத நிலையில் நீங்கள் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ வருகின்ற இந்த குரு பெயர்ச்சி எல்லாத்தையும் சால்வ் பண்ணும், எல்லாத்திற்கும் ஒரு தீர்வு கிடைச்சே தீரும். அந்த மாதிரி அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஷ்டமசனுடைய அந்த கொடிய தாக்கத்திலிருந்து நீங்கள் விலகுவீங்க இந்த குரு பெயர்ச்சியால் அப்படி என்று முழுமையாக நம்ம சொல்லலாங்க. நீங்கள் அன்றைய தினம் வந்து கடகராசிக்காரர்கள் அன்றைய தினம் உங்கள் ஊருக்கு அருகாமையில் குருபகவான் கோயிலுக்கு சென்று வரலாம். அப்படி இல்லை என்றால் சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடை அன்றைய நாளில் எடுத்துக்கொள்வதும், ராசிநாதனாக சந்திர பகவான் வர்றதுனால சந்திரன் சொன்னாலே அம்மன், எந்த உங்கள் ஊருக்கு அம்மன் கோவில் அன்றைய தினம் மாலை நேரத்தில் அம்மனுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட வரக்கூடிய அமைப்புங்கிறது ஒரு சிறப்பான நல்ல பலன்களை கடகராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் என்று நம்மளால் சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிடர்களை தொடர்ந்து போடுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.